ஹல்லேலூயா. வழி தெரிஞ்சும் நான் தொலைஞ்சு போனேன், பாதை புரியாம பயந்து நின்ன. வழி தெரிஞ்சும் நான் தொலைஞ்சு போனேன், பாதை புரியாம பயந்து நின்ன. நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்ன தேடி வந்தீங்க. நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்ன தேடி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்ன விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால்நடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. சிறந்ததெல்லாம் கூட்டத்தின் முன்னே என் ஆதரவாய் நின்றவர் நீரே. சிறந்ததெல்லாம் கூட்டத்தின் முன்னே ஆதரவாய் நின்றவர் நீரே. என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல.